அட சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே இந்த சண்டால சேதுபதி சமத்தழகை நாம் பிறந்தே.
அடனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே
ஏய்
இந்த சண்டால சேதுபதி நான் வையாரமா நான் பிறந்தேன்.
அடனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டால சேதுபதி உயரமாய் நான் வளர்ந்தேன்.
அடடா சேதுபதி சண்டால ராமநடா, அட ராமநடா, அட வையத்தாலே சண்டால சூரநடா,
ஏ ஆஹா ஏ சேதுபதி சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா
நடா ஏ ராமநடா,
சண்டால சேதுபதி.
ஏ ஆட்டத்திலே சண்டால சிங்கம் நடா, அட சிங்கம் நடா, அட அழகு சண்டால சேதுபதி
ஏ ஏ ஆட்டத்திலே சண்டால சிங்கமாடா, சிங்கமாடா, அழகுதுரே சண்டால சேதுபதி.
சிங்கம் நடா. சண்டால ஆடு வந்தா, ஆடு வந்தா,
ஆடு ஆடு
சண்டால சேதுபதி.
ஒயிலாட்ட ஒயிலாட்ட ஆடு வேணாம், ஆடு வேணாம், உத்தமடா சண்டால சேதுபதி. ஏய் ஆஹா ஏ ஏ
அது மட்டுமா, இந்த சேதுபதியாகப்பட்டவன் மதுரை ஜில்லாவன் இன்னும் எப்படியெல்லாம் பேரும் புகழோடு வாழ்ந்தவன், எப்படியெல்லாம் பேரும் புகழோடு வாழ்ந்தவன் தெரியுமா?
எப்படி எப்படி சொல்லுங்க சாமி.
அடடா வயிலாட்டோ சண்டாளாடு வந்தா, ஆடு வந்தா,
ஆடு ஆடு
சேதுபதி.
ஒயிலாட்ட ஒயிலாட்ட ஆடு வேணாம், ஆடு வேணாம், அட உத்தமடா சண்டால சேதுபதி. ஏ ஏ ஆடு ஏ
அட வேட்டையிலே சண்டாள வீரநடா, வீரநடா,
வேட்டையிலே சண்டால வீரநடா, வீரநடா, அட வில்லம்புதா சண்டால நாரே நாடா.
அது மட்டுமா, இன்னும் எப்படி பேரும் புகழோடு வாழ்ந்தவன்?
அது மட்டும் என்ன எப்படி
அடடா மாடு போட்டி சண்டாள வீரநடா, வீரநடா, வையத்தாரே சண்டாள சூரநடா.
வீரநடா, வீரநடா, மயிலக்காலே சண்டால சூரனடா. ஏய் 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 ஏய்
அது மட்டுமா?
அது மட்டுமா?
அட வேட்டையிலே சண்டாள வீரனடா, வீரனடா, அட வெள்ளமோடா சண்டாளக்காரனடா.
ஏய் வீரனடா வீரனடா வேட்டையிலே சண்டால வீரனடா வீரனடா நான் இல்ல பூதா சண்டால கரனடா. ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஆ ஏய் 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 ஆ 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 ஏய் ஏய்.
பொறுமை சாமி, பொறுமையா பொறுமையா அறிவிடணும்.
தூக்கி விடுங்கம்மா. சத்தக்காரங்க பெண்கள் தூக்கி விடு.
எந்திரி சாமி, எந்திரி அப்படி மேல.
நின்று ஆடு, நிக்க முடியாட்டி உட்காந்து கூட ஆடு, மண்டி போட்டு கூட ஆடு. உட்காரு,
தயவு செய்து சாமி ஆடுறதால கொஞ்சம் கோச்சுக்கா, மற்றவங்களாம் உட்காருங்க சாமி.
எல்லாத்தையும்
அப்படியே இல்லை உட்காருங்க. சாமி ஆடுறத தவிர மற்ற அப்படியே உட்காருங்க.
உட்காருங்கம்மா. எல்லாம் சாமி
உட்காரு அப்படியே எல்லாத்தையும்.
அப்படியே உட்காருங்கம்மா. அப்படியே கீழே உட்காரு, உட்காரு. பின்னாடி உட்காரு, அப்படியே சைட்ல நிக்கிறாங்க, அப்படியே உட்காருங்க. உட்காந்து பாருங்க. உட்காந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தெரியும். உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். இங்கு வீடியோ வேற நேரலையாக ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க, வீடியோவெல்லாம் எடுக்கிறாங்க. நீங்க உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரிவிங்க. இங்க மட்டுமில்ல, வெளிநாடுகளிலும் நேரலையாக முத்தமிழ் என்ற வலைக்காட்சி மூலயமாக வழங்கி கொண்டிருக்கிறார் அமை தம்பி திருப்பதி அவர்கள். அதனால அப்படியே உட்கார்ந்து பாருங்க. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே உட்கார்ந்து பார்த்தாதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆடுறவங்க யாரு, நிக்கிற யாருன்னு தெரியல. அப்படியே தயவு செய்து உட்காருங்க. இந்த விழா கமிட்டியில கொஞ்சம் ரெண்டு பேரும் மூணு பேர் அப்படியே கொஞ்சம் செயின் மாதிரி போட்டு நின்னுக்குங்க. என்ன ஸ்டேஜில் வந்து மோதிருவாங்க ஆடி வரவங்க. செயின் செயின் கை, ஆமாம், கை கொத்து நின்னுக்குங்க.
அப்படி இருந்துட்டாள்
ஒரு மூணு பேர் கை கொத்து நின்னுக்குங்கண்ணே. ஸ்டேஜில் வந்து மோதிருவாங்க. அதுக்கு தான் வேற ஒன்றும் சொல்ல.
அப்படி இருந்துட்டாள் இந்த சேதுபதியாகப்பட்ட பெண் கஞ்சாவையும் கள்ளச்சாரையும் கலந்து குடிச்சிட்டு நடந்து வந்தா எப்படி இருக்கு தெரியுமா?
குடிச்சிட்டு ஆமா எப்படி இருக்கும்?
அது எனக்கு நடந்தா நடைகுலுங்கும், நடந்தா நடைகுலுங்கும், எனக்கு நாகமணி ஓசையிடும்.
அடாக்கி நடந்தாய் நடகுலுங்கும், நடந்தாய் நடகுலுங்கும் சண்டால சேதுபதி உனக்கு நாதமாரி ஓசையிடும்.
அது எனக்கு இருந்தா இடைகுலுங்கும், இருந்தா இடைகுலுங்கும்,
எப்படி
எனக்கு இருபுறமோ ஓசையிடும்.
ஓ ஆடா இருந்தாய் இடகுலுங்கோ, இருந்தாய் இடகுலுங்கோ சண்டால சேதுபதி உனக்கு இருபுறமும் ஓசையிடும்.
அடடா நடந்தாலே நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ அதான் அகமணி சண்டால ஓசையிடும்.
உனக்கு
நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ
நாகமணி உனக்கு ஓசையிடும்.
அதை இருந்தாலே சண்டால இடை கொள்ளுங்கோ அட இடை கொள்ளுங்கோ அட இருபுறமும் எனக்கு ஓசையிடும்.
இருந்தவளே உனக்கு இடகுலுங்கோ சண்டால இடகுலுங்கோ அட இருபுறமும் உனக்கு ஓசையிடும்.
சின்ன சின்ன சண்டால நட நடந்து அட நட நடந்து அட சிங்காரமா சேதுபதி வாரங்கடா.
சின்ன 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 நட நடந்து நட நடந்து அட சிங்காரமாய் சேதுபதி வாரேன் ஐயா.
நடந்து அட நட நடந்து அட அன்னம் போலே சண்டால நட நடந்து. சாமி வெள்ளச்சாமி வந்து எப்ப மேடை கூப்பிடுறாரோ அப்பதான் வரணும். அது வரை யாருக்கும் மேடைக்கு வரக்கூடாது. இறங்க சாமி, இறங்க. அப்படியே சேதுபதி கதைப்பாட்டு தான் படிச்சுட்டு இருக்கிறேன். வெள்ளச்சாமி வந்து மறுபடியும் அழைப்பாரு. அப்போதைக்கு மேடைக்கு மேடைக்கு வந்தா போதும். இறங்க சாமி, இறங்க. அப்படியே
ஓடு சாமி ஓடு, இறங்கு இறங்கு. சொல்ல சொல்லு கட்டுப்படணும். மெதுவா மெதுவா பிடிச்சி இறக்கி விடணும்.
இந்த சைடில் இருக்கணும் கொஞ்சம் கோச்சிக்காம உட்காருங்க. அப்படியே தயவு செய்து அப்படியே உட்காருங்க, கோச்சிக்காம உட்காருங்க. அப்படி இல்லாத
சைடில் நிற்கிறவங்க சரி செய்து அப்படியே உட்காருங்க. உங்களை பொறுப்பாளம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு sami alaippu அழைப்பா.
உட்காருங்க, அப்படி இல்லாத உட்காருங்க.
அப்படி அருமை தம்பி ஏ பி குணசேகரன் அவர்கள் சிறந்த ஒரு சேதுபதியாக தோற்றம் கொண்டு இங்கு நடிக்க கொண்டு இருக்கிறார். அண்ணவருக்கு நல்லா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. சாமியெல்லாம் நிறைய ஆடி வருவாங்க, நல்லா ஆரவாரப்படுத்துங்க. விசில் அடித்து நல்லா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. ஆரவாரத்துல தான் ஆடி வருவாங்க. அதனாலே கொஞ்சம் எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காந்து நல்லா ஆதரவு கொடுங்க. உங்களை பொறுப்பாளம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ,
அப்படி இருந்துட்டாள் இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க எங்கிருந்தெல்லாம் ஆள் வருவாங்க, எங்கிருந்து ஆள் வருவாங்க தெரியுமா?
ஏய் எங்க இருந்தாலும் ஆள் வருவாங்க. எங்க இருந்தியா?
அது இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க, சேதுபதி ஆட்டம் பார்க்க அந்த ஜில்லாவில ஆள வரும்.
இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க, சேதுபதி ஆட்டம் பார்க்க எட்டி ஜில்லாவிலே ஆளு வரும்.
அடைய ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு, ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு இந்த ஊரெல்லாம் திரண்டு வரும்.
அட ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு சேதுபதி ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு இந்த ஊரெல்லாம் திரண்டு வரும்.
என் மாடுபுடி பார்ப்பதற்கு, மாடுபுடி பார்ப்பதற்கு மதுரை ஜில்லாவில ஆள வரும்.
அட மாடுபிடி பார்ப்பதற்கு, உன்னுடைய மாடுபிடி பார்ப்பதற்கு இந்த ஊரெல்லாம் திரண்டு வரும்.
இந்த சேதுபதி சண்டலாட்டம் பார்க்க, அட ஆட்டம் பார்க்க இந்த ஜில்லாவிலே சண்டாளால வரும்.
இந்த சேதுபதி சேதுபதி ஆட்டம் பார்க்க, ஓ ஆட்டம் பார்க்க அந்த ஜில்லாவிலே அடடா திரண்டு வரும்.
ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு இந்த ஊரெல்லாம் சண்டாள திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு அட பார்ப்பதற்கு அட ஒயிலாட்ட ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு இந்த ஊரெல்லாம் அடடா திரண்டு வரும்.
மாடுபுடி அடடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு மதுரை மாவட்டமே சண்டாள திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு அட மாடுமுடி மாடுமுடி பார்ப்பதற்கு அட பார்ப்பதற்கு மதுரை மாவட்டமே அடடா திரண்டு வரும்.
சேதுபதி ஆட்டம் பார்க்க வரும்.
சேதுபதி அந்த பார்க்க இந்த ஜில்லாவே
ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு நல்ல ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு நல்ல ஊரெல்லாம் திரண்டு வரும். அப்படியெல்லாம் ஆட்டங்கள் ஆடினாலும் தயவு செய்து வெள்ளச்சாமி வந்து மறுபடியும் அழைப்பாரு.
ஆடினாலும்
அப்ப வந்தா மட்டும் போதும். அப்படியே சொல்ற சொல்லுக்கு கட்டுப்பட்டு உட்காரு சாமி, அப்படியே உட்காரு. வெள்ளச்சாமி வந்து மறுபடியும் அழைப்பாரு. யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது.
அப்படியே உட்காரு.
உட்காரு சாமி, அப்படியே கீழே உட்காரு. அப்படியே. இன்று தை மாதம் மூன்றாம் தேதி உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
ஆமா, போகணும்னா போதுமா?
உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்னா நான் மட்டும் போனா போதுமா? அந்த முத்துராசு அழைக்கிறோம்ல, அழைக்கிறதுக்கு முன்னால
அழைக்கணும்ல, அழைக்கிறதுக்கு முன்னால.
ஊரடங்கு சாமத்துல நான் ஒருத்தி விட்டு விழிச்சிருந்தேன். ஒரு கோடி நேரத்திலவோ நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்ச சலசலக்கும் ஓடகெல்லாம் சிரிப்பு புரண்டு படுத்தாலும் பாவி மகவனப்பு அடி பாவி மகவோனப்பு.